இன்றைக்கு எங்கள் இந்த கடலை நாங்கள் இன்றைக்கு இப்போ எத்தனையோ வருஷம் முடிச்சு கத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்ச காலத்திலேருந்து கத்தி கொண்டிருக்கிறோம். கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் அழியுது, கடல் வளத்தால் அழிஞ்சு இன்றைக்கு நாங்கள் எங்கட கடத்தொழில் மக்கள் உழைச்சி சாப்பிட வழி இல்லைன்னு கத்தி கத்தி அண்டையில இருந்து இன்றைய வரையும் வார கடத்தொழில் அமைச்சர் மேல எல்லாரும் தங்களது சுயநலத்துக்காக வேலை செய்கிறாங்களே தவிர கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாத்து இந்த மீனவற்ற வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த எண்ணமுமே கிடையாது. அவங்க தாங்கள் வாராங்க, அங்கே அவரோட கதைக்கிறாங்க, இவரோட கதைக்கிறாங்க, தாங்கள் தங்களோட பொக்கெட்டில் நிரப்புறாங்க, கோடி கோடியா பணத்தை வேண்டி நிரப்புறாங்க. இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்போ புதுசாக வந்த அமைச்சருக்கும் இன்னும் ஒரு ஒன்றுமே விளங்குதில்லை. கடலண்டா என்னண்டே விளங்குதில்லை. கடலண்டா ஆனாவன்னாவே தெரியல. ஆனால் ஏதோ எல்லாம் கதைச்சு கொண்டு செய்கிறேன். இப்போ நாங்கள் சந்திச்ச இவரோட கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே நாங்கள்லாம் முதல் தமிழ் யாழ்ப்பாணம் வந்து முதல் முதலாக சந்திச்சு வீரசிங்கம் கோயிலில் வந்து சந்திச்சு நாங்கள் இவரோட கதைச்சு இவருக்குரிய மகஜர் எல்லாம் கொடுத்துறாங்க. இன்றைக்கு அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான பதிலும் இல்லை. நாலு மாவட்டம் செய்து கொடுத்து சேர்ந்து கொடுத்துறாங்க. எங்களுக்கு இந்த கடல்ல இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் பாதுகாக்கணும், இதை நடவடிக்கை எடுக்கணும், தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிப்பாட்டி எங்கள் இந்த மக்கள் சந்தோஷமா தொழில் செய்யணும்னு சொல்லி நாங்கள் நாலு மாவட்டமும் சேர்ந்து இப்போ யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு நாலு மாவட்டம் சேர்ந்து மகஜரனும் கொடுத்துறாங்க. எல்லாரும் கதைச்சு எங்கள்கிட்ட கருத்துக்களை சொல்லி மகஜரும் கொடுத்துறாங்க. அதை பற்றி இன்றைய வரையும் எந்த விதமான கதையும் இல்லை, ஒரு சிந்தனையும் இல்லை. அதை புற புதிய புதுசாக ஒரு சட்டம் கொண்டு அது ஏற்கனவே இந்த சட்டம் முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் கொண்டு வரப்பட்டு கோட்டை பார்லிமெண்ட்ல அமைச்சர் மட்டத்தில் போட்டு அமைச்சராக அந்த ஆளுங்கட்சி என்ன அமைச்சர்களாலேயே அது நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு பேர் தூசி தட்டி எழுப்பியிருக்கிறார். நாங்கள் தான் சொல்றோம், எங்களுக்கு அந்த இந்த சட்டம் ஒன்றும் தேவையில்லையே. கடத்தொழில் நீர்வளத்துறையால தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டம் ரெண்டாம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி இன்றைக்கு திருப்பி கடலை சுருக்கு வேலை, லைட்டு கடல்ல பார்க்க முடியல, கண்டபடி குலை தள்ளுறாங்க. இந்தியாவில் உள்ளூர் இழுவப்பட தீபம் முழுக்க உள்ளூர் இழுவப்பட நாசம் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுக்குரிய தடை செய்யப்பட்டதோட நிப்பாட்டம் கொண்டு சொல்லி கத்து கத்துட்டு கத்துறோம். அதுக்குரிய நடவடிக்கை ஒரு தரம் எடுக்கிறாங்க இல்லை. ஒரு ஒரு நீர்வளத்துறை இருக்கிறாங்க, கேவலம் கட்டு ஒரு நீர்வளத்துறை ஒரு கடிதம் அனுப்பினாங்க, அந்த தொழில் தடை இந்த தொழில் தடை பதினாலு தொழில் தடை உண்டு. என்ன தொழிலை செய்து என்ன தடை செய்து விட்டவங்க, என்ன தொழிலை தடை செய்தவங்க? தாங்கள் சட்டவிரோதமான தொழிலை தாங்கள் அனுமதித்துக் கொண்டு தாங்கள் லஞ்சம் கோடி கோடியா லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு பிறகு பார்த்தால் அது தடை இது தடை என்றாங்க. இப்போ இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகு இன்றைக்கு உண்மையின்படி எப்போ தடை செய்யப்பட்டிய தொழில். அது ஒரு முட்டாள் சுமந்திரனால வந்த வேலை. ஏனென்று சொன்னால் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வந்து திருப்பி மாற்றி அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி அவைக்கு ஒரு தொழிற்செயலுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முட்டாள் சுமந்திரனால இந்த அளவு பிரச்சனையும் வந்தது. அதை வந்து அதை மற்ற வார கடத்தொழில் அமைச்சர்களால் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க.
ஆனா ஒன்று ஆனா தெரிஞ்ச கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான், ஒன்றும் தெரியாத கடத்தொழில் அமைச்சரும் அப்படித்தான். அதை பயன்படுத்துறாங்க. திருப்பி இப்ப புதிய சட்டம், நிராகரிக்கப்பட்ட சட்டத்தை பிறகு திருப்பி தூள் சொல்கிறார். நாங்கள் எங்களுக்கு இதில் எந்த விதமான வெறும் ஆட்சேபனையும் இல்லை. எங்களுக்கு இந்த சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துறதுக்கு நாங்கள் விரும்பவில்லை, எங்களுக்கு தேவையில்லை. இது இலங்கையிலேயே எல்லா கடத்தொழில் மக்களாலேயும் நிராகரிக்கப்பட்டது. சரியான சட்டம் என்று சொல்லியிருந்தால் இவர் சட்டத்தை சட்டத்தை நகல்கள் வந்து எல்லா சங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணும். இது புதுசா வந்த சட்டம், இந்த சட்டத்தை பாருங்கோ, சரியோ புள்ளியோ, பிழை இருந்தா திருத்துவோம், சரி என்றா இதை நடைமுறைப்படுத்துவோம் ரெண்டு அப்படி சகல சங்கங்களும் இலங்கையில இருக்கிற கடத்தொழில் சகல சங்கங்களுக்கும் அதை கொடுக்கப்பட்டிருக்கணும். ஒன்றும் கொடுக்காமல் அதை பற்றி கதைக்காமல் பிறகு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயும் அங்கேயும் இங்கேயும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதை நாங்கள் கண்ட முற்று முழுதாக நாங்கள் இதை மறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். இதை இந்த சட்டத்தை நடைமுறையை படுத்த தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்ட சட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துக்கோ. அதை நடைமுறைப்படுத்தினால் எங்கள் கடத்தொழில் மக்கள் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்வோம்.